கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிட்டா ஓடோடி வருவாராம். கோவிந்தா என இறைவனை அழைத்தால் பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது என்பது ஐதீகம். கோவிந்தா என்ற சொல்லுக்கு பசுக்களின் தலைவன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன், பூமியை தாங்குபவன் என்று பொருளாகும். கோவிந்தா என்று சொன்னால் போனது வராது என்று பொருள்படும். இதனால தான் கடன் வாங்கியவன் திருப்பி தராமல் ஏமாற்றி விட்டால் பணம் கோவிந்தா தானா என கேட்கும் வழக்கம் வந்தது. கோவிந்தா என்னும் சொல்லுக்கு வேறொரு பொருளும் உண்டு. இதை கோ இந்தா என்றும் பிரிக்கலாம். அப்போது கோ என்றால் பசு, இந்தா என்றால் வாங்கிக்கொள் என்று பொருள் வரும். கோவிந்தா கோவிந்தா என சொல்ல சொல்ல பசுதானம் செய்த புண்ணியம் கிடைத்து கொண்டே இருக்குமாம். எப்போதும் கோவிந்தா நாமம் சொல்லிக் கொண்டே இருங்கள். பசுக்களுடன் விளையாடி மகிழ்ந்த கிருஷ்ணனின் அருள் பூரணமாக கிடைக்கும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி. வாழ்க வளமுடன்.